Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம டெய்லி செய்கிற வீட்டு வேலைகளை கூட கஷ்டமே இல்லாமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக செய்கிறதுன்னா சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட டைமும் மிச்சமாகும், உங்களோட பணமும் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். எப்போவுமே சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்கு ஒரு அகலமான கிண்ணம் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்தில் 2 டம்ளர் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 2 டம்ளர் கோதுமை மாவுக்கு 1 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ மாவில் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும்னா 2 ஸ்பூன் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கை வைக்காமல் சப்பாத்தி மாவு தான் பிசைய போகிறோம். இந்த மாதிரி நீட்டமாக ஹேண்டில் உள்ள கரண்டி எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த கரண்டி தான் எடுத்திருக்கேன். இப்போது 1 டம்ளர் தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு கரண்டியை வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே வந்திங்கன்னா அந்த மாவு வந்து தண்ணியோட நல்லாவே மிக்ஸ் ஆகும். இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி மாவை மிக்ஸ் பண்ணலாம். பாருங்கள், ஆல்மோஸ்ட் நம்மளோட மாவு வந்து இப்போ மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ மீதம் இருக்க கொஞ்சம் தண்ணியையும் நம்ம ஊற்றி ஃபுல்லாக இந்த வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா போதும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், எல்லா மாவுமே அந்த கிண்ணத்துலேருந்து நல்லா உருண்டுக்கிட்டு வந்துருச்சு. இதே மாவை நம்ம கை வச்சு பிசையும் போது நம்ம விரல்லெல்லாம் அந்த மாவு வந்து நல்லாவே ஒட்டிக்கும். நம்ம இன்றைக்கி கரண்டி யூஸ் பண்ணதுனால நம்ம கையில் கொஞ்சம் கூட மாவு படவே இல்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம கையில் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவை இந்த மாதிரி ரவுண்டாக வரத்துக்காக கை வச்சு பிசைஞ்சு விட்டோன்னா போதும். ரொம்ப ஈஸியாகவே நம்மளோட சப்பாத்தி மாவு ரெடி ஆயிரும். பாருங்கள், என்னோடய கையில் மாவு கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. நம்மளோட மாவுமே நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிருக்கு. நான் சொன்ன அளவில் நீங்கள் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் சாஃப்டான சப்பாத்தி மாவு ரெடி பண்ணிடலாம், அதுவும் கைப்படாமல். இப்போது நம்ம ரெடி பண்ணின மாவை ஒரு தட்டு போட்டு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஊற விட்டுடலாம். அப்போ தான் நம்மளோட மாவு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகும். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் மாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டிக்கோங்க. இப்போ நம்ம சப்பாத்தி கட்டை யூஸ் பண்ணாமல் சப்பாத்தியை நல்லா ரவுண்டாக திரட்ட போகிறோம். நல்லா இந்த மாதிரி பெரிய சைஸ் தட்டை கமுத்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போது அந்த தட்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு பட்டர் பேப்பர் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தட்டுக்கு மேலே வச்சுக்கலாம். இப்போ அந்த பட்டர் பேப்பரில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்மளோட உருட்டின மாவை வச்சுக்கலாம். மாவோட 2 சைடும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி பரட்டி போட்டுக்கலாம். இப்போது அந்த மாவுக்கு மேலே இன்னொரு பட்டர் பேப்பர் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு மாவை 2 சைடும் இந்த மாதிரி பரட்டி போட்டுக்கலாம்.
இப்போது இந்த மாவுக்கு மேலே திரும்பவும் ஒரு பட்டர் பேப்பர் போட்டுட்டு எண்ணெய் போட்டுட்டு இன்னொரு ஒரு மாவு உருண்டை வச்சுக்கலாம். அதாவது நான் பட்டர் பேப்பர் போட்டுட்டு மொத்தமாக 3 மாவு உருண்டை வச்சுக்கிட்டேன். இப்போ மூணாவது மாவு உருண்டை வச்சதுக்கப்புறமா அதுக்கு மேலே இன்னொரு ஒரு பட்டர் பேப்பர் போட்டுடலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்க இட்லி பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இந்த இட்லி பாத்திரத்தை அந்த மாவு மேலே வச்சு நல்லா எல்லா சைடும் ப்ரெஸ் ஆகுற மாதிரி கை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாவே போதும், நம்மளோட மாவு வந்து நல்லா ரவுண்டாக திரட்டி வந்துடும். உங்களால் எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நம்ம சப்பாத்தி கட்டையே யூஸ் பண்ணாமல் ஒரே நேரத்தில் அழகாக 3 சப்பாத்தியை வந்து திரட்டி எடுத்துட்டோம். நம்ம மாவுக்கு இடையில வந்து எண்ணெய் அப்ளை பண்ணியிருந்ததுனால நம்மளோட மாவும் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. டக்குன்னு எடுத்து பேனில் போடலாம். நீங்கள் மாவு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இட்லி பாத்திரத்துக்கு பதிலாக இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் வெயிட்டான கடாய், அப்புறம் இந்த மாதிரி தட்டு கூட நீங்கள் மாவை ப்ரெஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி ரவுண்டாக திரட்டுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே நம்மளோட மாவு ப்ரெஸ் ஆகி நல்லாவே ரவுண்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம சப்பாத்தியை பேனில் போட்டுக்கலாம். எப்போவுமே உங்களுக்கு சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கணுன்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியை பேனில் போட்டதுக்கப்புறமா அந்த மாவோட டாப் போர்ஷன் வந்து இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தியை இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமா நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறமா திரும்பவும் திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா அந்த சப்பாத்தியில் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த சப்பாத்தி வந்து நல்லாவே உப்பி வரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். திரும்பவும் 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் நம்ம சப்பாத்தியை திருப்பி போட்டுட்டு இன்னொரு வாட்டி மேஷர் வச்சு ப்ரெஸ் பண்ணாவே போதும். ரொம்பவே சாஃப்டான சப்பாத்தி நமக்கு ரெடி ஆயிரும். ரொம்ப நேரம் நம்ம சப்பாத்தியை வந்து கல்லுலேயே போட்டு வச்சுருக்கக்கூடாது, அப்போ நம்ம சப்பாத்தி வந்து ஹார்ட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாவே போதும், உங்களுக்கும் சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும். பாருங்கள், நம்மளோட சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் டைமும் மிச்சமாகும், உங்களோட வேலையும் பாதியாக குறையும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே கிச்சனில் கஷ்டமான வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூண்டை தோல் உரிக்கிறது தான். அதுவும் நமக்கு நெகம்லாம் இல்லை அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம ரொம்பவே சிம்பிளாக கத்தி நெகம் இது எதுவுமே இல்லாமல் ஒரே ஒரு குஷி கிளிப்பை வச்சு பூண்டு தோல் எப்படி உரிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே பூண்டோட மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 சைடு இருக்கும். இந்த 3 சைடு இருக்க தோலை ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே மொத்த தோலும் ரிமூவ் ஆகிடும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி குஷி கிளிப்பை எடுத்துக்கோங்க. குஷி கிளிப்போட அந்த பட்டையான சைடில் அந்த பூண்டோட ஒரு சைடில் இந்த மாதிரி வச்சு கீழே வரைக்கும் இழுத்துக்கிட்டே ப்ரெஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும், அந்த கிளிப்பு வர வர அந்த தோலும் சேர்ந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பூண்டோட எல்லா சைட்லேயும் நம்ம மேலேருந்து கீழே வரைக்கும் ப்ரெஸ் பண்ணி இழுத்துட்டே வந்தோன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே பூண்டு தோல் வந்து ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த கீழ் சைடு இருக்க தோலை இந்த மாதிரி ஜஸ்ட்டு நம்ம விரலில் ப்ரெஸ் பண்ணி இழுத்தாவே போதும், பூண்டு தோல் வந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன்.
இனிமேல் யாரும் நெகம் இல்லைன்னு சொல்லி கஷ்டப்பட்டு கை வலிக்க பூண்டு தோல் உரிக்க வேண்டாம். ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பட்டை குஷி கிளிப் இருந்துச்சுன்னா போதும், நிமிஷத்தில் பூண்டு தோல் உரிச்சிடலாம். பாருங்கள், நான் இந்த மொத்த பூண்டையும் வந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே உரிச்சிட்டேன். ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம தோல் உரிச்சதுக்கப்புறமா நம்மளோட நெகத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த பூண்டோட ஸ்மெல் வந்து இருக்காது. கிலோ கணக்கில் பூண்டு இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம உரிக்கும் போது நமக்கு அலுப்பும் தெரியாது, வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிரும். இந்த டிப்ஸ் வந்து கிச்சனில் சமைக்கிற எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மணிக்கணக்காக செய்கிற வேலையை நம்ம ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம். சின்ன பசங்க கூட இந்த மெத்தடில் ரொம்பவே ஈஸியாக பூண்டு தோல் உரிச்சிடுவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பூண்டு உரிக்கும் போது நம்மளோட பூண்டும் வந்து கொஞ்சம் கூட உடையாது, அப்படியே நமக்கு முழுசு முழுசாக கிடைக்கும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா தலைவாணி உரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருப்போம். பட் தலைவாணி கொஞ்சம் லிமிட்டடாக தான் வச்சுருப்போம். சம்டைம்ஸ் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டெல்லாம் வந்துட்டாங்க, எக்ஸ்ட்ராவாக பில்லோ வேணும் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி காலியான பில்லோ கவர் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஷிஃபான் ஷால் வந்து வச்சுக்கிறேன். நீங்கள் ஷாலுக்கு பதிலாக ஷிஃபான் சாரீ கூட 2 சாரியை வந்து பில்லோ கவருக்குள்ளே வச்சுக்கலாம். பில்லோ கவரில் வச்சதுக்கப்புறமேட்டு நான் பாதி அளவு தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மீதி அளவு அந்த பில்லோ கவரை வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கிட்டேன். எல்லா பில்லோவோட எண்டுலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மடிப்பு இருக்கும். இந்த மடிப்பை வச்சு நான் வந்து அந்த பில்லோவோட இன்னொரு சைடை வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நம்ம பில்லோ கவர் வந்து நம்ம மடித்து விட்ட அந்த பொசிஷன்லேருந்து ரிமூவ் ஆகாமல் இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஷிஃபான் ஷாலு இல்லைன்னா சாரீ மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லா மெது மெதுன்னு இருக்கும்.
இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம்.
குக்கர் யூஸ் பண்ணுற நிறைய பேர் சொல்கிற ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குக்கரில் வந்து சரியாக விசில் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபுட் ஐட்டம்ஸ் குக்கரில் வைக்கும்போது சம்டைம்ஸ் விசில் வரும்போது அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் வந்து அந்த விசில் வால்வில் போய் அடைச்சிக்கும், அது அப்படியே காஞ்சி போய் ஒட்டிக்கும். ஸோ அதனால் கூட நமக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணும்போது சரியாக விசில் வராமல் இருக்கலாம். அந்த மாதிரி சரியாக விசில் வராத குக்கரை நம்ம யூஸ் பண்ணோன்னா அது ரொம்பவே டேஞ்சர். உங்கள் வீட்டு குக்கர்லேயும் சரியாக விசில் வராமல் இருந்துச்சுன்னா இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவே ஈஸியாக சரியாயிடும். இப்போ ஒரு ஊசியில் நூல் கோர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஊசியை கரெக்டாக அந்த விசில் வால்வோட ஒரு சைடு இந்த மாதிரி விட்டிங்கன்னா அந்த ஊசி பார்த்தீங்கன்னா விசில் வால்வோட இன்னொரு சைடு உங்களுக்கு வெளியில் வரும். வெளியில் வந்ததுக்கப்புறமா நூல் மட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த விசில் வால்வில் இருக்கும். இப்போ அந்த நூலை ரெண்டு சைடும் இந்த மாதிரி இழுத்திங்கன்னா போதும், அந்த விசில் வால்வில் ஏதாவது அடைப்பு இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாகவே அந்த நூல் வந்து நமக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஒரு 4-5 வாட்டி இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊசி நூலை வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால அந்த விசில் வால்வில் எந்த விதமான பிளாக்கேஜ் இருந்தாலும் ரொம்ப ஈஸியாகவே கிளியர் ஆகிடும்.
அதுக்கப்புறமா நம்ம குக்கரோட மூடியை இந்த மாதிரி டேப் வாட்டரில் காமிச்சோன்னா அந்த குக்கரோட மூடி ஃபில் ஆனதுக்கப்புறமா அந்த தண்ணி எல்லாமே அந்த விசில் வால்வில் இருக்க ஹோல் வழியாக கீழே இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி தண்ணி கரெக்டாக குக்கர் வால்வில் வந்துச்சுன்னா அதில் எந்த அடைப்பும் இல்லைன்னு அர்த்தம். ஒவ்வொரு டைமும் குக்கர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மூடியை ஜஸ்ட் இந்த மாதிரி தண்ணியில் காமிச்சிட்டு அதில் எதுவும் அடைப்பு இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் எவ்வளோ வருஷம் ஆனாலும் குக்கர் வந்து சேஃபாக யூஸ் பண்ண முடியும். குக்கர் யூஸ் பண்ணுற நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. ஸோ நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Sajisha Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.